இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு not design பார்ப்போம். நாட் எப்படி வைக்கிறது, அப்படி நாட்டுக்கு வந்து டிசைன் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். நான் அந்த ப்ளவுஸ் வந்து முடிச்சு வச்சுருக்கேன். இது வந்து நான் வீடியோ எடுக்க முடியல. ஒரு பப் ஸ்லீவு, இதுக்கு வந்து லேஸ் வச்சு ஒரு ரெண்டு லேயர் வச்சுருக்கேன். நல்லா நீட்டாக வந்திருக்கு. இப்போ அதுக்கு வந்து நம்ம நாட் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதில் வந்து அது எப்படி அந்த அதுக்குள்ளே இதுக்குள்ளே டிசைன் வந்து எப்படி வச்சு தைப்போம் அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். அந்த லேஸ் வந்து பட்டையாக வைக்கிறது வந்து இந்த வீடியோ வந்து எடுக்க முடியல. சுருக்கம் இல்லாமல் எப்படி வந்து நீட்டாக வைக்கிறது அப்படிங்கிற நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இப்போ அந்த புடவைக்கு அந்த ப்ளவுஸ்க்குள்ளது வந்து ஆஃப் சாரிக்கு உள்ளது. அதனால் கரை வந்து ஸ்கர்ட்டோட க கலர் இதுவும் பார்டர் இதுவும் இருந்தது. ரெண்டு கலரையும் வச்சு இப்போ நாட்டுக்கு வந்து டிசைன் பண்ணலாம். இப்போ அது வந்து எத்தனை இன்ச்சு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ அகலமும் நாலு இன்ச்சு, லென்த்தும் வந்து இதில் வந்து நாலு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. ஒரு பீஸ் வந்து அதை விட ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து குறைச்சி எடுத்துக்கிறோங்க. மூன்றரை இன்ச்சு, நான் மூணே கால் இன்ச்சு எடுத்துருக்கேன் ரெண்டு பக்கமும். இப்போ இதை வந்து அதை மடித்து தைச்சிடலாம். அதை வந்து இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு கரெக்டாக ஒட்டில் வந்து தையல் போட்டுருங்க. துணி விலகிடாமல் கரெக்டாக ஒரே அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாட்டு வந்து ஒரே மாதிரி வரும். அந்த டிசைனும் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் அப்படியே கட் பண்ணிடுங்க. உள் பக்கத்தை வந்து மடிச்சிருங்க. இப்போ இதையும் அதே மாதிரியே மடிச்சிருங்க. கரெக்டாக இதையும் வந்து ஒட்டில் வந்து தையல் போட்டுருங்க. அப்போ தான் தையல் வந்து உள்ளே போகும். இப்போ இதை ரெண்டையும் வந்து கரெக்டாக இறக்கி வச்சுக்கிறோங்க. இந்த இதை வந்து ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சுக்கு வந்து நல்லா கீழே வந்து இறக்கிருங்க. இப்போ இதை வந்து தையல் போட முடிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து போட்டுருங்க. நல்லா வந்து அனுபவம் உள்ளவங்களாக இருந்ததுன்னா அப்படியே வச்சு அதை தைச்சிருங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக ரெண்டையும் வந்து சேர்த்துக்கிறோங்க. இந்த ரெண்டையும் சேர்த்துக்கிறோங்க. இதை நல்லா நீட்டாக மடிச்சுக்கிறோங்க. அதில் வந்து இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு கரெக்டாக இதில் வந்து நாட்டு வச்சுருங்க. இந்த இடத்துல வந்து இதை அப்படியே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு கரெக்டாக அந்த ஒட்டில் வந்து தையல் போட்டுருங்க. ஒரே தையலோட வேலை முடிஞ்சிடும் நமக்கு வந்தது. நல்லா டேக் அடிச்சிருங்க அதில் வந்து பிரியாமல். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் இந்த மூலையை மாத்திரம் கட் பண்ணி விட்ருங்க. அது அப்படியே வந்து பொறுமையாக பிரிங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா பார்ட்ரு இருக்கிறதுனால.
நல்லா கத்திரியை வச்சு வந்து உங்களுக்கு அந்த ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு உள்ளே வந்து தள்ளிடுங்க. அப்போ தான் வந்து வரும் நீட்டாக. இந்த மாதிரி தைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் வரும். நல்லா அந்த முனையை வந்து உள்ளார வந்து தள்ளி விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு டிசைன் வந்து கிடச்சிரும். இப்போ இது வந்து உள்ளார அந்த க்ரீன் கல கலரும் வந்து இது வந்து அந்த பட்டில் உள்ளதும் இந்த மாதிரி கிடைக்கும். நான் இப்போ இதே மாதிரி இன்னொன்று உங்களுக்கு நான் வந்து தைச்சிட்டு அதை வந்து காமிக்கிறேன் ரெண்டு இதையும். இந்த மாதிரி நாட் போட பிசுறு வந்து எந்த பிசுறுமே உள்ளே இருக்காது. நம்ம மடித்து உள்ளே தைச்சதுனால பிசுறு வந்து உள்ளே போயிடும். இது வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் இன்னொன்று இதே மாதிரி அடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இப்போ ரெண்டு நாட்டும் வந்து தைச்சிட்டேன் பாருங்கள். ஒரே மாதிரி நீட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஸ்கர்ட்டில் உள்ள கிளாத்து அந்த கரையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அப்படியே இந்த இப்போ நம்ம வச்சுருக்க ரவுண்ட் நெக்குக்கு அடித்து தைக்கிறதுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. ரெண்டரை இன்ச்சு அளவு பார்த்துட்டு அதிலேருந்து வைங்க. மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க. ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. மாறிடாமல் ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஜாயின் பண்ணிடணும். நாட்டை வந்து அந்த பக்கம் மார்க் பண்ண மாதிரி கரெக்டாக ஷோல்டரை கணக்கு பண்ணிக்கிறோங்க. அதை வந்து வச்சு பார்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து இல்லைன்னா வந்து கட்டும்போது நாட்டு வந்து ஏத்தறக்கம் இருந்ததுன்னா நீட்டாக இருக்காது. ஒரு பக்கம் கழுத்து வந்து வளைஞ்சு வர்ற மாதிரி வரும். அதனால் கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ நீங்கள் இந்த டிசைனுக்கு முன்னாடியே உள்ளே வைக்கிறதுனாலும் வந்து பிசுறு தெரியாமல் கரெக்டாக டிசைன் வைக்கிறதுக்கு முன்னாடியே அதை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா நாட்டு வந்து உள்ளே போயிடும். இப்போ நம்ம எப்படி ஆரி ப்ளவுஸ்க்கு வச்சு தைக்கிறோமோ அந்த மாதிரி அந்த மாதிரி நான் வைக்கிறது எப்படிங்கிறத வந்து நான் வந்து காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நாட்டு வந்து எப்படி இந்த மாதிரி வேறு டிசைன் வந்து இப்போ எவ்வளோ நீட்டாக வந்து இதுக்கு வந்து நாட்டு தைச்சிருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.